நேயர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ சுந்தரகாண்ட பாடலை பற்றி சென்ற வீடியோவினுடைய தொடர்ச்சி. அனுமன் ஆகாயம் வழியாக பறந்து சென்று இலங்கையை அடைந்து விடுகிறார். அந்த இலங்காபுரியினுடைய அழகை பார்த்து அப்படியே பிரமித்து போய் நிற்கிறார். அதை கம்பனினுடைய வரிகளிலே கேட்போம். பொன்கொண்டு இழைத்து மணியைக் கொடு பொதிந்து மின்கொண்டு அமைத்து வெயிலைக் கொடு சமைத்து என்கொண்டு இயற்றிய எனத் தெரிகிலாத வன்கொண்டல் வீட்டு மதிமுட்டுவன மாடம் அப்படிங்கிறார். செயிரிற்றீந்த செம்பொன்னினால் திண்ணிலை கதவும் வைரத்தாலுடைத்தவர் கடைவாயிலும் என்றார். அப்படி செல்வச் செருப்பு மிக்க அந்த சிறப்புமிக்க இலங்கையை பற்றி கம்பர் வர்ணிக்கிற இந்த பாடல் என்னவென்றால், அதாவது பொன்னினாலும் மணியினாலும் அங்கே இழைக்கப்பட்ட உயர்ந்த மாட மாளிகைகளை அனுமன் பார்த்து வியந்து நிற்கிறார். அந்த மாட மாளிகைகள் எல்லாம் வானத்தை முட்டுகின்ற அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றன என்று பிரமித்து அனுமன் நின்று கொண்டிருக்கிறார். அதோடு அவர்களுடைய செல்வச் செழிப்பை பற்றி கூறுகிற போது, அந்த பின்புறத்திலே இருக்கிற கொல்லைப்புறத்திலே இருக்கிற அந்த கதவினுடைய தாழ்பால் இருக்கிறதல்லவா, அது கூட செம்பொன்னினால் செய்யப்பட்டு வைரங்கள் பொதிக்கப்பட்டிருந்தன என்று மிக அழகாக சொல்லுகிறார். அனுமன் இலங்கையை அடைந்தவுடன் அங்கே இருக்கிற வானவர்களெல்லாம் வானத்திலே இருந்து பூமழை பொழிந்து அனுமனை வாழ்த்துகிறார்கள், வெற்றி பெற வேண்டும் என்று. அப்போது அந்த தேவர்கள் வீசிய அந்த மலர்களெல்லாம் அந்த லங்காபுரியை ஆளுகிற ராவணன் அரசனினுடைய அந்த அரக்கனினுடைய பார்வைக்கு பயந்து அந்த மலர்கள் எல்லாம் மண்ணிலே விழாமல் வானத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றன. அந்த மலர்கள்தான் நட்சத்திரங்கள் என்று வானவர்கள் அந்த பூமழை தூவிய காட்சியை நட்சத்திரங்களுக்கு சமமாக வர்ணிக்கின்றார் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.